இவங்க ஒரு வாரமாக வந்து என்னை வேணும்ன்ட்டே வந்து உள்ளே படுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இந்த விஷயத்தை ரிப்பீட்டடாக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நடுராத்திரியில் ஒரு பரபரப்பான ஒரு சண்டை. ஸோ இந்த ஒரு சண்டை என்னடா இது Sandra இன்றைக்கி நார்மலாகிட்டாங்களே அப்படின்னு பார்க்கும்போது, அவங்க தூங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து சும்மா இல்லாமல் ஒரு பக்கம் வந்து பயங்கரமாக கத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ தலை ரூமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரோராவும் சபரியும் வந்து உட்காந்துட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க வினோத் கூட சேர்ந்துட்டு. ஸோ அந்த இடத்துல வந்து அவங்க ரொம்பவே வந்து கொஞ்சம் சவுண்ட் போட்டுட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. ஒவ்வொருத்தர் மாதிரி பேசி காட்டுறது இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போது வந்து அது ரொம்ப நேரமாக வந்து போயிட்டு இருந்தது. ஒரு லெவலுக்கு மேலே திடீர்னு வந்து Sandra எப்பயோ வந்து தூங்கிட்டாங்க. அவங்க வந்து திடீர்னு எழுந்து செம கோவமாக வந்து பெட்ஷீட்டு தலைகாணி எல்லாம் எடுத்துகிட்டு போய் வெளியே நேற்று படுத்த மாதிரி வந்து அவங்க அங்கே போய் படுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து ஃபர்ஸ்ட்டு அவங்க எழுந்து வெளியே போகும்போது சபரியும் அரோராவும் வந்து பார்த்துட்டாங்க. ஐயோ போச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓடி போய் பெட்டு மேலே வந்து எகிரி குடிச்சு அப்படியே சைலண்ட்டாக வந்து படுத்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா போயிட்டு Sandra கிட்ட வந்து சாரி கேட்குறாங்க, தெரியாமல் பண்ணிட்டோன்னு சொல்கிறாங்க. ஸோ சத்தியமாக வந்து நல்லாவே இல்லை, நீங்கள் பண்ணுறது ரொம்ப கேவலமாக இருக்குது, என்ன ஜாலிக்கு பண்ணுறீங்க, வெளியே தூங்கிட்டு இருக்கோம்ல, உள்ளே தூங்கிட்டு இருக்கும்போது அது கூட உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, நாங்கள் வந்து தலை ரூமில் பேசுனா கேட்காதுன்னு நினச்சிட்டு தான் வந்து பேசிகிட்டு இருந்தோம், அது உங்களுக்கு கேட்டுருச்சுன்னு தெரியல, ஸோ சாரி சண்டை சாரி சண்டைன்னு அவ்வளோ வாட்டி வந்து சாரி கேட்குறாரு. அதுக்கப்புறம் கேப்டன் வராரு. ஸோ கானா வினோத்தும் வந்து சொல்கிறாரு, இன்னும் ஒரு 30 நாள் தானேங்க இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு, 30 நாள் தான் இருந்தால் அதுக்கு என்ன பண்ண முடியும், எனக்கு தூக்கம் வருது, தூக்கம் வந்தால் நிம்மதியாக தூங்க விடுங்க, ஸோ 2 வாரமாக இதை தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஸோ இது வந்து அவங்க வேணுன்ட்டே தான் வந்து பண்ணுறாங்க, அது உங்களுக்கு தெரியாதா, நான் வந்து வெளியே படுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து Sandra சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு லெவலுக்கு மேலே சாரி சாரின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ரெஸ்பாண்டே வந்து பண்ணலை, திரும்ப திரும்ப அதே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான், இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது, சாரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துலேருந்தே எழுந்து போனது பார்க்க முடிஞ்சுது. 2 வாரமாக நாங்கள் இது வேணுன்ட்டே பண்ணுறோன்னு சொல்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சபரி வந்து கோவப்படுறது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்கிற நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.